கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க கொளத்தூர் தொகுதியில. அதாவது ஒரே பேர், ஒரே சொந்தக்காரங்க பேரு, ஒரே வயசு, but different different EPIC number, அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல. உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தேழு, ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரு மூணு முறை வருது, ஒரே அட்ரஸ்ல, ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே. ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு, ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா, அதே பேரு, அதே அப்பா பேரு, அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும். அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது, தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல. இதெல்லாம் டிஎம்கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தாருன்னு நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன் கேள்வி. இதெல்லாம் ஃபேக் தானுங்க, இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர். இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓ ஓட்டு ஃபேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா? நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா? அந்த சீர்திருத்தம் வேணாமா? நான் கேட்கலாம் இல்லைங்களா? உங்க ப்ரொட்டஸ்ட் எஸ்ஐஆர்க்கு எகேன்ஸ்ட்னா உங்க தொகுதி தொகுதியில இருக்கிற இந்த ஃபேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது? அது வேணுமா உங்களுக்கு? அதனாலதான் ஜெயிச்சிங்களா? இப்படியாக ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, ஒரே அட்ரஸ் அதே கொளத்தூர் தான், முப்பது voter I Ds are registered in one single address. ஒரே அட்ரஸ்ல முப்பது ஓட்டர் ஐடிஸ் இருக்குது. ஹவுஸ் நம்பர் பதினொன்னு, பூத்து எண்பத்தி நாலு. நீங்க போய் செக் பண்ணுங்க, மீடியா போய் செக் பண்ணாங்க, அப்பவா அதை நம்புவாங்களான்னு பாப்போம். முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல, ஹவுஸ் நம்பர் பதினொன்னு, பூத் நம்பர் எண்பத்தி நாலு. அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே வீட்டுல பல ரிலிஜன்ஸ் இருக்காங்க. இந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க. ஹவுஸ் நம்பர் இருபது, ஹவுஸ் நம்பர் இருபது, பூத்து நூத்தி எண்பத்தி ஏழு. அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா? அது ஓட்சோரியா இல்லையா? அடுத்த கேள்வி, எண்பது ஓட்டர் ஐடிஸ். அதே மாதிரி மல்டிபிள் ரிலிஜன், பலதரப்பட்ட ஜா- ஆ, ஆ, மதங்கள். ஹவுஸ் நம்பர் பத்து, பூத்து நூத்தி நாற்பது, அங்கேயும் எண்பது ஓட்டர் ஐடிஸ் அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டுல இருக்குது. அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம். ஆக்சுவலா வெரிஃபிகேஷன் பண்ணப்போ, இந்த விஷயத்துல வெரிஃபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஓட்டர் பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது. இதை திருத்தணுமா வேணாமா? மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ், அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர்ல இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லை. அவங்க அள்ள எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க. சோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன். இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு, இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு, இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதோ கட்பட், ஹிந்தியில கட்படுன்னுவாங்க, இவ்வளவு ஏதோ ஆஹ், ஆஹ், குளறுபடி இருக்கு அப்படின்னு. சோ இதை சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா?